Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஒரு ரெசிபி தாங்க. பருப்பு ஊற வச்சு கஷ்டபடாமல் பத்தே நிமிஷத்தில் பொரிய வச்சு வடை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். வடை செய்ய ஒரு கப் அளவுக்கு பொரியை எடுத்து வச்சுருக்கேன். முக்கால் கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டு, அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு நல்லா இடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது கூட 4 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பொரியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தி மேஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்ச பொரி பவுடரை சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம நசுக்கி வச்ச இஞ்சி பூண்டு சோம்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. முக்கால் கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பொரியில் உப்பு இருக்கிறதுனால 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. முதல்ல தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருண்டை செஞ்சு தட்டி எடுத்துக்கோங்க. வடை ஷேப்க்கு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச பொரி வடையை சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க.
ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுமே இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா வடையும் எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான 10 நிமிஷத்தில் பொரி வடை அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.